அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு தாய்மார்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமல். இன்றைக்கு நிறைய தாய்மார்கள் தங்களுடைய பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை நினச்சி ரொம்ப கவலைப்படக்கூடியவங்களாக இருக்காங்க. நிறைய பேர் என்னுடைய பிள்ளைகள் நடத்த சரியில்லை, ஒழுக்கமாக இல்லை, ஈமான்தாரியாக இல்லை, அவங்களோட வாழ்க்கை என்ன ஆகுமோ, அதற்கு ஏதாவது வஜீஃபாக்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. அவங்களுக்கான வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வயசில் இருக்கக்கூடிய பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, அல்லது திருமணம் நடைபெற்ற பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி நம்ம கவலைப்படக்கூடிய நிலைமையில தான் நம்ம இருக்கோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஏன்னா வழி தவறி போகக்கூடிய காலகட்டம். இன்னும் அவங்கள அவங்களே கவனிக்க முடியாத போது நம்மளை எப்படி கவனிப்பாங்க? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். மிக மோசமான காலம். இந்த காலத்தில் பிள்ளைங்களை நினச்சி எல்லா பெற்றோர்களுமே கவலைப்படணும். அந்த மாதிரி தான் நம்ம இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையிலிருந்து நம்மளோட பிள்ளைகளை வந்து நம்ம மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு தாய்மார்களும் இந்த அமலை செய்யணும். இந்த ஒரு துஆவை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தினமும் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைக்கும் போதெல்லாம் ஒரு முறை ஓதுங்க, அல்லது வாழ்நாளில் ஒரே ஒரு முறையாவது ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அல்லாஹ் தாலா அவங்கள பொருந்தி கொண்டு அவர்களுக்கு பரக்கத் செய்வான். அதன் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை பொழிவான். உங்களுக்கு நிறைய நற்செய்திகளை கொடுப்பான். நிறைய நலவுகளை அவங்களின் மூலமாக அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அது மட்டுமல்ல, உங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. அது சின்ன பிள்ளையா இருந்தாலும் சரி, வயதான பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இன்னும் உங்களோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு உங்களை விட்டு பிரியாமல் இருப்பாங்க. இது மட்டுமல்ல, அவங்களோட வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போட உயர்ந்த அந்தஸ்தில் செல்வாக்கோடு நல்ல பெயர் பெற்று வாழ்வாங்க. இதை விட வேற என்ன வேணும் ஒரு பெற்றோர்களுக்கு? இதைத்தான் நம்ம ஆசைப்படுறோம் இல்லையா? நம்ம பிள்ளைங்க இப்படி தான் இருக்கணும், நல்ல ஒழுக்கமான பிள்ளைங்களாக இருக்கணும், இன்னும் அவங்களோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும், செல்வ செழிப்பில் இருக்கணும். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் என் பிள்ளைங்க ரொம்ப செல்வாக்கோடு இருக்கணும். நான் இன்னைக்கு கடனில் கஷ்டப்படுறேன், என் பிள்ளைங்களுக்கு கடனே இருக்கக்கூடாது. அப்படி தான் நம்ம நினைப்போம் இல்லையா? இன்னும் ஒழுக்கமாக இருக்கணும், இன்னும் ஈமான்தாரியான பிள்ளைகளாக இருக்கணும், இன்னும் பெற்றோருடைய சொல் பேச்சு கேட்கக்கூடிய ஒரு பிள்ளைங்களாக இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஆசைப்படுவோம். இந்த ஒரு துஆவில் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இனிமேல் உங்களோட பிள்ளைகளை நினச்சி கவலையே பட வேணாம். தினமும் இந்த ஒரு துஆவை ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் ஓதுனீங்கன்னா போதும். சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா அவங்கள பொருந்திக்குவான்.
உங்களுக்கு அதன் மூலம் ராகத்தை கொடுப்பான். உங்களோட பிள்ளைகளெல்லாம் நினைக்கும் போது நீங்கள் ரொம்ப ராகத்தாக நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாம். இப்போ அந்த துவாவை நம்ம பார்க்கலாம். அந்த துவா என்ன அப்படின்னா, அதுஉல் அபுனாயிக்கும், பிள்ளைகளினுடைய செழிப்பிற்காக ஓத வேண்டிய துவா. எப்படிப்பட்ட ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன். அதனுடைய தமிழ் அர்த்தத்தையும் நான் சொல்கிறேன், ரொம்ப கவனமாக கேளுங்க. உங்களால் ஓத முடியல அப்படின்னாலும் இதை காதில் போட்டாவது நீங்கள் கேட்டுட்டு உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அதுஊக பிஸ்மிக்கல் வாஹிதில் அஹதில் ஃபரதிஸ் சமதி அன் தர்சுகு துர்ரியதி ஹல்லன் ஃபி துன்யா வல்லாஹிரா. அல்லாஹும்ம அலமு மகானத்திஹிம் முர்ஃபஉ ஷஅனிஹிம் வலா தஜ்அல்ஹும் மினல் அஷ்கியாஇ. அல்லாஹும்ம அஇஸ்ஸுஹும் வலா துதில்லுஹும் வஸ்அதஹும் வஸ்அதனி பிஹிம் வமஅஹும். அல்லாஹும்ம அன்அம அலைஹிம் பிஸ்ஸிஹதி வல் ஆஃபியதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, உனது ஒரே ஒரு தனித்துவமான நித்தியமான பெயரை கொண்டு உன்னையே அழைக்கிறேன். என் சந்ததியினருக்கு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் ஒரு பெரிய பங்கை, ஒரு கூலியை வழங்குவாயாக. இன்னும் அவர்களின் நிலையை உயர்த்துவாயாக. அவர்களின் மூலம் எங்களின் நிலையையும் உயர்த்துவாயாக. இன்னும் அவர்களை துர அதிர்ஷ்டசாலிகளில் ஒருவராக ஆக்கிவிடாதே. அல்லாஹ்வே, அவர்களை கண்ணியமான முறையில் வாழச் செய். அவர்களை ஒருபோதும் அவமானப்படுத்தி விடாதே. அவர்களை மகிழ்ச்சியடையச் செய். அவர்களின் மூலமாக எங்களையும் மகிழ்ச்சியடையச் செய். அல்லாஹ்வே, அவர்களுக்கு ஆரோக்கியத்தையும் மிகப்பெரிய நல்வாழ்வையும் அதிர்ஷ்டத்தையும் வழங்குவாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு துவாவாக இருக்க பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்காக இப்படிப்பட்ட ஒரு துவாவை கேட்கும்போது அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். நீங்கள் தினமும் உங்களுடைய பிள்ளைகளுக்காக இந்த துவாவை நீங்கள் ஓதிடுங்க. இல்லை தினமும் ஓத முடியல அப்படின்னா இந்த பதிவை பார்த்த உடனேவாவது ஒரே ஒரு முறையாவது வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த துவாவை ஓதிட்டு உங்களுடைய பிள்ளைகளுக்காக நீங்கள் துவா செஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களுடைய பிள்ளைக்காக நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய சொத்தை சேமித்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுடைய துவாவால் மட்டும்தான் முடியும். அந்த துவாவுக்கு ஈடு இணையாக எதையுமே நம்ம கொடுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட துவாவை நீங்கள் கேட்க போகிறீங்க. அதுவும் இந்த துவா மிகச்சிறப்பான ஒரு துவா. இதை ஓதி நீங்கள் கேட்டு பாருங்கள். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளோட, நீங்கள் இன்னும் உங்களுடைய பேர பிள்ளைகளோட, இன்னும் அவர்களுடைய சந்ததிகளோட நீங்கள் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நீங்கள் வாழலாம். உங்கள் பிள்ளைங்க உங்களை ரொம்ப நல்லா கவனிச்சுக்குவாங்க. உங்களோட சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. அது மட்டுமல்ல, இந்த துவாவை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகளை அல்லாஹ் தஆலா பொருந்திக்கிறான்.
அவன் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிறான். அப்படிங்கும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு பரக்கத் செஞ்சு அதன் மூலம் நமக்கும் பரக்கத் செய்கிறான். அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து நமக்கும் அதில் மகிழ்ச்சியை கொடுக்குறான். அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறான், கண்ணியத்தை கொடுக்குறான், அதை நமக்கும் கொடுக்குறான். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு துவாவாக இருக்குது பாருங்க. இந்த துவா ஒவ்வொரு தாய்மார்களும் பிள்ளைகளுக்காக ஓத வேண்டிய துவா. உங்களுடைய பிள்ளைகளுடைய எந்த நலனுக்காக வேணும்னாலும் நீங்கள் ஓதலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் குறைபாடு இருந்தாலும் ஓதலாம், அவங்களுடைய ஒழுக்கத்தில் குறைகள் இருந்தாலும் ஓதலாம். இன்னும் அவங்க எப்படி மாறணும்னு நினைச்சாலும் நீங்கள் இந்த துவாவை ஓதிக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளை பற்றின எந்த கவலையாக இருந்தாலும், எந்த சந்தோஷம் வேணும்னாலும் இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கோங்க. மேலும் இந்த ஒரு பதிவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லா தாய்மார்களும் ஓதி எல்லாருமே குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.